தொடரும் மழையுடனான வானிலையினால் வவுனியா பாவக்குளத்தின் நான்கு வான்கதவுகள் இரண்டு அடி வரை திறக்கப்பட்டுள்ளன. வவுனியா செட்டிக்குளம் செல்லும் பாவக்குளம் பாலத்திற்கு மேலாக நீர் பிரவாகம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக வவுனியா செட்டிக்குளம் பிரதான வீதியூடான போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இதனிடையே கிளிநொச்சி பொன்னகர் புது ஐயன் குளத்தின் அணைக்கட்டில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து விளைநிலங்கள் நீரில் மூழ்கி இவ்வாறு காட்சியளிக்கின்றன. மன்னார் கட்டுக்கரை குளம் வான்பாய ஆரம்பித்துள்ளது.
கண்டி மஹியங்கனை பிரதான வீதியின் கஹட்டகொல்ல பகுதி மூடப்பட்டுள்ளது. கற்பாறை சரிந்து விழும் அபாயத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை காலை ஆறு மணி வரை குறித்த வீதி மூடப்பட்டிருக்கும் என போலீசார் கூறினர். இதனால் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
புத்தளம் இங்கினிமிட்டிய நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதனிடையே அனுராதபுரம் மகாகனந்த ராவக்குளத்தின் இரண்டு வான்கதவுகள் மூன்றரை அடி வரை திறக்கப்பட்டுள்ளன. ஏனைன் வீதியிலுள்ள வெளியோயா சந்தை பகுதியில் சுமார் இருநூறு ஏக்கரில் விளைநிலங்கள் நீரில் மூழ்கிய நிலையில் காட்சியளிக்கின்றன. தொடரும் மழையுடனான வானிலையினால் அனுராதபுரம் ரம்பாவ பகுதியில் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் தமது உறவினர்களின் வீடுகளில் சிலர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் நிலவுகின்ற மழையுடனான வானிலை காரணமாக பல பிரதேசங்களுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் கண்டி, மாத்தளை, பதுளை, குருநாகல் மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு தொடர்ந்தும் இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டிருக்கின்றது. நுவரெலியா உடப்பு செல்லாவ வீதியின் கந்தப்பளை சென்ட் ஜோன்ஸ் பகுதியில் மண்மேடொன்று நேற்று சரிந்து விழுந்துள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதியூடான போக்குவரத்து நேற்று ஸ்தம்பிதமடைந்த நிலையில் தற்போது ஒரு வழி போக்குவரத்து மாத்திரமே இடம்பெறுகின்றது. இதனிடையே எஸ்கட்டேல் தோட்டத்திற்கு செல்லும் பகுதி இவ்வாறு காட்சியளிக்கின்றது. அக்குரணை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட ரம்புக்கெல பகுதியில் மண்மேடொன்று சரிந்து விழுந்ததில் வீடொன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது.